சின்ன தீப்பொறி தாங்க மிகப்பெரிய ஒரு தீப்பிழம்புக்கு காரணமாகும். ஏன் சார் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தருதலையுடைய பேச்சுகளை தளபதி கேட்டால் நடுத்தருவுக்கு தான் போங்க உங்களுடைய அரசாங்கம். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பணக்காரர்களை ஒருங்கிணைத்த கட்சி கிடையவே கிடையாது. ஏழப்பால கூலி உழைப்பாளி நம்பிக்கை, மத நம்பிக்கை, இறை நம்பிக்கை கொண்டவனை ஒருங்கிணைத்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கு நேற்று உருவான கட்சி அல்ல. அதிகமாக அதிகமாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாவட்டங்களில் இருந்து ஒரு கட்சியை ஆலமரமாக விருட்சமாக உருவாக்கியவர் தான் ஐயா ராமதாஸ் அவர்கள். உன்ன மாதிரி திருட்டு ரயிலிருந்து வந்து அப்ப உழைப்புல நீ பதவியை அனுபவித்த காரணகர்த்தா உன் குடும்பத்தார் மாதிரி கிடையாது. அவர் உழைப்பில், அவர் ரத்தத்தில், அவர் வியர்வையில் உருவாக்கிய கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. ஒரே வகையில ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போற. டெய்லி ஒரு அறிக்கை விடுவாரு, அவருக்கு ஒரு வேலை இல்லைன்ற தவறியா?